om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கேனா அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் தானே. இப்போது சரியான நேரத்தில் உனக்காக ஒரு விஷயத்தை நீ எதிர்பார்த்தது போலவே உன்னிடம் ஒப்படைச்சு உன்னுடைய இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றுவதற்காக தான் உன் அப்பன் முருகனே உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. இது நாள் வரைக்கும் கடினமாக இருந்த உன் வாழ்க்கை இப்போது மோசமாய் போய்கொண்டே இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த மோசமான வாழ்க்கையை முன்னேற்றம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவதற்கும் உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்து அதை ஆசீர்வதித்து செய்வதற்காகவும் தான் குறி சொல்ல உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. இந்த உலகத்துல யாரையுமே நல்லவங்க நினைச்சிடாத. ஏன்னா எல்லாருக்குமே இரண்டு முகங்கள் இருக்கு. முதல்ல எல்லாருமே யார்கிட்டையாவது புதுசாக பழகும் போதும் பேசும்போதும் நல்லவங்களா பேசுவாங்க, சிரிச்சு பழகி பேசுவாங்க. அவங்களோட நல்ல குணத்தை மட்டும்தான் வெளியில காட்டுவாங்க. ஆனால் போக போக பழக பழக நாட்கள் செல்ல செல்ல தான் அவர்களுடைய உண்மையான முகமும் இன்னொரு முகமுடியும் அவர்களுக்கு பற்றி உனக்கு தெரிய வரும். எல்லா மனிதர்களும் அப்படி நல்லது நினைக்கிறவங்களாகவும் நல்லது பேசுகிறவங்களாகவும் நல்ல முகத்தோடு உண்மையான சிரிப்பை கொண்டவர்களாகவும் இருப்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோபப்படுவதும் ஆவேசப்படுவதும் எரிச்சல் பட்டு பேசுவதும் எடுத்தெறிந்து பேசுவதும் இப்படி இன்னொரு முகத்தையும் எல்லார் வாழ்க்கையிலையும் மறைச்சு வச்சுக்கிட்டு தான் உழவிக்கிட்டு இருக்காங்க. என் அன்பு பிள்ளையே, யாருடன் பேசினாலும் பழகினாலும் அவர்களுடைய உண்மை முகமானது நல்லெண்ணம் கொண்டதாக இருக்கா அல்லது மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பதும் துரோகம் செய்வதுமாக இருக்கான்னு பார்த்து புரிஞ்சு பழக்கம் வச்சுக்கோ. ஏன்னா சில சமயம் நீ நல்லவங்கன்னு நினச்சி பழகுவ, ஆனால் அவர்களே உன் முதுகில் குத்திவிட்டு போய்விடக் கூடாதல்லவா? சில சமயம் சில பேர்கிட்ட இருந்து விலகுவதின் மூலமாக அவர்களுக்கு நன்மை ஏற்படும்னு உனக்கு தோணுச்சுன்னா அவர்களை விட்டு விலகி இருப்பதில் கூட எந்த தவறும் இல்லை. அதே போல ஒரு சிலரை விட்டு நீ விலகுனா உனக்கு நல்லதுன்னு தோணினாலும் அவர்களை விட்டு நீ விலகுவதிலும் எந்த தவறும் இல்லை என் செல்வமே. எப்போதுமே இரண்டு பேருக்கிடையில் நட்போ உறவோ எதுவாக இருந்தாலும் அது நன்மை பயப்பதாக இருந்தால் மட்டும்தான் அதை தொடர வேண்டும். இல்லையெனில் பிரிவதுதானே நல்லது. இதனால் வரை நீ செஞ்ச சின்ன சின்ன முயற்சிகளுக்கெல்லாம் இப்போது உனக்கான வெற்றியை மிக பெரியதாக நான் தரத்தான் போகிறேன். நீ பெரிய மனுஷனா வாழ்றதுன்னு நினைக்கிறத காட்டிலும் நல்ல குணம் கொண்ட நல்ல மனிதனாக வாழ முயற்சி செய். நல்ல மனிதன் என்பவன் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் நல்லதாக நன்மையாக அமைந்து உன்னை பெரிய மனிதனாக பணமும் செல்வமும் வசதியும் கொண்ட ஆளாக மாற்றிவிடும் என் செல்வமே. இப்ப இருக்க மனிதர்களெல்லாம் ஐயோ செலவு அதிகமாயிடுச்சே, இதுக்கேற்றாற் போல வருமானத்தை சம்பாதிக்கணும்னு நிறைய வருமானத்தை தேடுறாங்க. அதுக்கப்புறம் வருமானம் அதிகமாயிடுச்சுன்னா அந்த வருமானத்துக்கு ஏற்றாற் போல நிறைய செலவுகளை தேடிக்கொள்கிறார்கள். வருமானம் அதிகமாக அதிகமாக அதுக்கும் சேர்த்து செலவு செய்ய ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் செலவுக்கு காசு பத்தலைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என் செல்வமே.
உன்னை பெத்தவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறியோ அதை உன் பிள்ளைங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு அதையே தான் உனக்கும் செய்வாங்கன்றதை நீ மறக்காத. எப்பொழுதுமே சிக்கனமாகவும் சேமிப்பை கொண்ட ஆளாகவும் நீ இருந்தால் அது உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் உன் எதிர்காலத்திற்கும் உன் குடும்பத்திற்குமே கூட நன்மை பயப்பதாக இருக்கும். பணிவோடு இருப்பதென்பது தாழ்ந்து போவதின் அடையாளம் அல்ல என் செல்லமே. பணிவும் பொறுமையும் உயர்ந்த பண்பின் அறிகுறி. அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளை உனக்குள்ள கொண்ட ஆளாக நீ இருக்க வேண்டும். எப்போதும் யாரை பற்றியும் யாருக்கு பின்னாலும் நின்று புறம் பேசுவதை யோசிச்சு பாரு. நீ மற்றவங்களுக்கு பின்னால் நின்று புறம் பேசினா உனக்கு பின்னால் நின்று உன்னை பற்றி பேசுவதற்கும் இன்னொருவர் நிச்சயமாக இருப்பார். அதனால தான் யாரை பற்றி எதை பற்றியும் தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேணாம்னு சொல்கிறேன். உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது அந்த இடங்களை பொறுத்து அமையாது என் செல்லமே. உன் கூட பயணம் செய்யும் மனிதர்களை பொறுத்து தானே உனக்கான மகிழ்ச்சி இருக்கிறது. நீ நல்ல மனிதர்களோடு பழகு, நல்ல மனிதர்களோடு பேச்சு வைத்துக்கொள். உனக்கான எல்லாமே நல்லதாக நடப்பதற்கு உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு துணையாய் இருப்பேன் தானே. உன் மனசை கவலைப்படுத்துகிற அளவுக்கு ஒருவர் ஒரு வேலையை செய்ய முடியும்னா அந்த விஷயத்தை தாண்டி என்னால் மகிழ்ச்சியாக சிரித்து சந்தோஷமாக வாழ முடியும்னு அவர் கண் முன்னாலேயே நீ தைரியத்தோடு சிரித்து வாழக்கூடிய ஆளாக இரு. ஏன்னா ஒரு சிலருக்கு அடுத்தவங்க சிரித்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் பிடிக்காது. அப்படிதான் உன் மனசில் கவலை கொடுத்து உன்னை நிம்மதி இழக்க செய்வதற்காக எத்தனையோ பேர் உனக்கு துன்பத்தை தரலாம். ஆனால் அவங்கெல்லாம் நினச்ச மாதிரி நீ வீழ்ந்து போயிடக்கூடாது. யார் நீ கஷ்டப்படணும்னு நினச்சாங்களோ, கவலைப்பட்டு வாழ்க்கையில் அழிஞ்சு போகணும்னு நினச்சாங்களோ, அவர்கள் முன்னால் சிரித்து கொண்டே நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும் என் செல்வமே. எப்போது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீ கடைசி வரைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கும் தான் என்பதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். ஒரு விஷயத்தை நீ மற்றவங்க கிட்ட சொல்லணும்னு நினச்சினா அதை ரகசியம்னு சொன்னால் போதும், உடனே அதை ஊர் முழுக்க பரவக்கூடிய மனிதர்கள், பரப்பக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரகசியம்னு எந்த விஷயத்த சொன்னாலும் அது உடனே அனைவருக்கும் தெரிந்து விடுவதாகத்தான் இப்போதுள்ள மனிதர்களின் மனங்கள் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க விஷயம்னா அவங்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. ஆனால் அடுத்தவன் விஷயம்னா அதை கேட்ட அடுத்த நிமிஷத்திலேயே இந்த உலகம் முழுவதும் பரப்பிவிடக்கூடிய அளவிற்கு தானே மனிதர்களின் மனங்கள் இருக்கிறது. உனக்கு நெருக்கமான மனிதர்களாக இருந்தால் கூட நீ அவங்க கிட்ட எதையும் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா நீ எதையாவது எதிர்பார்க்க போய் அவங்க அதை சரியாக செய்யாட்டி அல்லது கவனக்குறைவால் கூட அதை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் அந்த சிறிய மாற்றம் கூட உனக்கு ஏமாற்றத்தை தந்துவிடும் அல்லவா? எப்போதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத ஆளாக நீ இருக்க பழகு. யாருக்கும் தெரியாத முகம் என்பது இங்கு இருக்கும் எல்லா மனிதர்களுக்குள்ளும் உண்டு என் செல்வமே.
அந்த யாரும் பார்க்காத முகத்தை யாருக்கும் காட்டாத வரையிலும் எல்லாரும் நல்லவர்கள்தான். உனக்குள்ளேயும் அப்படி ஒரு முகம் இருக்கிறது தானே? உன் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியாத அந்த முகம். மற்றவர்களை பார்த்து நீ என்னென்ன நினைக்கிற, அவங்கள பார்த்து என்னென்ன யோசிக்கிற, என்னென்ன சொல்றன்னு அடுத்தவர்களுக்கு தெரியாத அந்த முகம், அந்த முகத்தை உனக்குள் வைத்திருக்கும் வரை நீ நல்லவன். எப்போது அது வெளியே தெரியுதோ அப்போதே உன்னை விட்டு எல்லாரும் ஓடி போய்விடுவார்கள் என்று சொல்கிற அளவுக்கு தானே எல்லாருக்குள்ளும் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. எப்போதும் அதிகாரம் கொண்டு அன்பானவர்களை கட்டுப்படுத்தி விடாதே. அன்பு கொண்ட மனிதர்களெல்லாம் நல்லவர்கள். ஒருபோதும் அவர்களை நீ அடக்குமுறை செய்ய வேண்டாம் என் செல்வமே. உன்னை கோபப்படுத்தி அதன் மூலமா ஒருத்தன் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறான்னா அதை பார்த்து நீ பதிலுக்கு கோபப்படாமல் இருந்தால் அது உனக்கே இன்பமாக இருக்கும். அதை விட்டுட்டு நீ எப்படி இப்படி செய்யலாம்னு ஒருத்தர் உன்னை கோபப்படுத்தி பார்க்கும்போது நீ அதை அப்படியே செய்துவிட்டால் அது அவருக்கு தான் சந்தோஷம், உனக்கு துக்கமாக மாறிவிடும் அல்லவா? உன்னுடைய மனக்கட்டுப்பாட்டையும் உன்னுடைய செயல் கட்டுப்பாட்டுகளையும் நீதான் உன் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் வந்து உன்னை கோபப்படுத்துவதோ அடுத்தவர் வந்து உனக்குள்ள பதட்டத்தை ஏற்படுத்துவதோ பயத்தை ஏற்படுத்துவதோ இருக்கக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய மனதையும் உன்னுடைய செயல்கள் எல்லாத்தையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் வைக்கணும். எப்போதும் போதும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் எல்லா இடங்களிலும் ஆனந்தமும் நிறைவும் நிம்மதியும் உனக்கு உண்டாகும். போதுங்கிற குணம் இல்லாத வரைக்கும் நீ எங்கே போனாலும் உனக்கு பிரச்சனைகள் தான், உனக்கு எதிர்பார்ப்பும் ஏமாற்றங்களும் தான் உண்டாகும் என் செல்வமே. ரொம்ப பேசுகிறவங்கள நம்பலாம், ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தையில் பத்தில் ஒரு பொய் கலந்து இருக்கத்தான் செய்யும். அது அவர்களையும் அறியாமல் வந்து விடுகிறதல்லவா? பாவ புண்ணியம் இதெல்லாம் இப்போ பணத்தை நோக்கி பயணம் செய்பவர்கள் வாழ்க்கையில் இருப்பதே கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், வீடு சேர்க்கணும், நகை வாங்கணும்னு இப்படி எதிர்பார்ப்போடே இருக்கும்போது அவர்கள் செய்த தவறுகளை அவர்கள் பாவம் என்றே யோசிப்பது கிடையாது. அவங்க வாழ்க்கையில பாவ புண்ணியன்றதை பற்றிய வார்த்தைகளே இல்லாமல் போனதால் தானே இங்கு பல பேர் தவறு செய்கிறாங்க.